Hi, welcome to Malar New TNPSC. நம்ம சேனலில் போகிற வீடியோஸ் உங்கள் மொபைலுக்கு வரணும்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா தவறாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு குட்டி ஸ்டோரி பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு விவசாயி வளர்த்து வந்த வயதான ஒரு பொதி சுமக்கும் கழுதை ஒன்று தவறி அவன் தோட்டத்தில் உள்ள ஒரு வறண்ட கிணத்துல விழுந்துடுச்சு. உள்ளே விழுந்த கழுதை அலறிக்கிட்டே இருந்துச்சான். அதை எப்படி கிணத்துல இருந்து வெளியே ஏத்துறது, காப்பாத்துறது அப்படின்னு சொல்லிட்டு அவன் விடிய விடிய யோசிச்சும் ஒரு யோசனை கூட அவனுக்கு புலப்படலை. காப்பாற்ற எடுக்கிற எந்த முயற்சியும் அந்த கழுதையோட விலையை விட அதிக செலவு பிடிக்கக்கூடியதா இருந்துச்சு. அந்த கிணறு எப்படியும் மூடப்பட வேண்டிய ஒண்ணு, ஆனா மூடலை. அதை தவிர மிகவும் வயதான கழுதை அப்படின்றதுனால அதை காப்பாத்துறது வீண் வேலை அப்படின்னு முடிவு செஞ்சான் அவன். கழுதையோட அப்படியே அந்த கிணத்தை மூடிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு செய்யறான். அக்கம் பக்கத்தினரை உதவிக்கு கூப்பிட்டா அனைவரும் திரண்டாங்க. கொஞ்சம் அருகில் பக்கத்துல இருக்கிற ஒரு மண் திட்டிலிருந்து மண்ணை மண்வெட்டியில அள்ளிக்கிட்டு வந்து அந்த கிணத்துல எல்லாரும் போட ஆரம்பிச்சாங்க. கழுதை நடக்கிறது எல்லாத்தையும் உணர்ந்து தன் மேல மரண பயத்தை அலறுனுச்சு. ஆனா அதன் அலறலை யாருமே சட்டை பண்ணல. இவங்க தொடர்ந்து மண்ணை அள்ளி அள்ளி கொட்ட கொஞ்ச நேரம் கழிச்சு அதோட அலறல் சத்தம் அடங்கிடுச்சு. ஒரு 10 நிமிஷம் மண்ணை அள்ளி கொட்டினதும் கிணத்துக்குள்ள விவசாயி எட்டி பார்த்தாரு. அவன் பார்த்த காட்சி அவனை ரொம்ப ஆச்சரியத்துக்கு ஆளாக்குனுச்சு. ஏன் அப்படின்னா ஒவ்வொரு முறையும் மண்ணை கொட்டும் போது கழுதை தன்னோட உடல்ல ஒரு முறை உதறிட்டு மண்ணை கீழே தள்ளி அந்த மண்ணை மீதே அது மேலே ஏறி நின்று வந்துச்சு. இப்படியே பல அடிகள் அது மேலே வந்திருந்துச்சு. இவங்க மேலும் மேலும் மண்ணை போட போட கழுதை தன்னோட முயற்சியை கைவிடாத உடலை உதறி உதறி மண்ணை கீழே தள்ளி தள்ளி அது மேலே ஏறி நின்று மேலே வந்துச்சு. கழுதையினோட இடைவிடாத இந்த முயற்சியால எல்லாரும் வியக்கும் வண்ணம் ஒரு வழியா கிணத்தின் விளிம்பிற்கே வந்துருச்சு. விளிம்பை எட்டியவுடன் மகிழ்ச்சியில கனைத்த கழுதை ஒரே ஓட்டமா ஓடி தோட்டத்துக்குள்ள மறைஞ்சிருச்சு. ஸோ இந்த கதையிலேருந்து நம்ம தெரிஞ்சுக்கிறது என்ன அப்படின்னா, வாழ்க்கையில பல சந்தர்ப்பங்களில் இப்படித்தான் நம்மை படுகுழியில் தள்ளி குப்பைகளையும் மண்ணையும் நம் மீது கொட்டி நம்மை சமாதி கட்ட பார்க்கும். ஆனா நாம் தான் இந்த கழுதை போல தன்னம்பிக்கையும் விடாமுயற்சியும் கொண்டு அவற்றை உதறி தள்ளி மேலே வர வேண்டும். நம்மை நோக்கி வீசப்படும் ஒவ்வொரு கல்லையும் சாமர்த்தியமாக பிடிச்சு படிக்கல்லாக்கி கொள்ள வேண்டும். எத்தனை பெரிய குழியில் நீங்கள் விழுந்தாலும் இத்தோடு நம் கதை முடிந்தது என்று கருதாமல் விடாமுயற்சி என்ற ஒன்றை கொண்டு நீங்கள் நிச்சயம் மேலே வரலாம். நீங்கள் எதுக்குள்ளே விழுந்தா என்ன, உங்க மேல எது விழுந்தா என்ன, எல்லாத்தையும் உதறிட்டு நம்பிக்கையுடன் செயல்படுங்கள். இதை தான் இந்த கதையிலேருந்து நம்ம தெரிஞ்சிக்க வேண்டிய ஒண்ணு.
இந்த உலகில் நீ மாற்றத்தை விரும்பினால் அதை முதலில் உன்னிடமிருந்து ஆரம்பி. குறை சொல்பவர்களுக்கு நன்றி சொல்லுங்கள். ஏனென்றால் உங்களை நீங்களே செதுக்கிக் கொள்வதற்கு அவர்கள்தான் உளி கொடுக்கின்றனர். நீங்கள் எப்போதும் சந்தேகத்துடன் எல்லோரும் உங்களிடம் குற்றம் கண்டுபிடிக்கவே செயல்படுகிறார்கள் என்கிற நினைப்பில் இருந்தால் வாழ்க்கையில் மிகச்சிறிய விஷயங்களை மட்டுமே உங்களால் செய்ய முடியும். நம்பிக்கை மிக முக்கியம், மிக அவசியம். சிங்கத்தின் இரைக்காக மட்டுமே மான்கள் படைக்கப்பட்டிருந்தால் அதற்கு வேகமாக ஓடும் கால்களை படைத்திருக்க மாட்டான் இறைவன். அதுபோலதான் பிரச்சனைகளை கொடுக்கும் இறைவன் சமாளிக்கும் திறமையும் கொடுத்திருக்கிறான். துணிந்து செல். Okay, thank you, thank you for வாட்சிங்.